நான் உங்க அப்பா, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொன்ன திமுக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆட்சியில 9ஆம் வகுப்பு படிக்கிற 15 வயசு சின்ன பொண்ணு பாலியல் வன்கொடுமையால பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன சொல்ல போறாரு அப்பான்னு கேக்குறாங்க தமிழக மக்கள். பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய அதே நேரத்துல பாதிப்பை உண்டாக்குன கொடூரன் யார் தெரியுமா? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், முதலமைச்சரோட மனைவி துர்கா ஸ்டாலின், முதலமைச்சரோட மகன் அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எல்லோருக்கும் தெரிஞ்ச நபர், ஒன்னா பழகிய நபர். 9ஆம் வகுப்பு பள்ளி மாணவி பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாலியல் வன்கொடுமை செஞ்சு கைதான அந்த கொடூரனுக்கு சமீபத்துல தான் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் விருதெல்லாம் கொடுத்து பாராட்டி இருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு திருவள்ளூர் மாவட்டம் உளுந்தை கிராமத்துல சுமார் 3.85 ஏக்கர் நிலத்துல தோட்டத்தோட பண்ணை வீடு இருக்குது. அடிக்கடி அந்த பண்ணை வீட்டுக்கு ஸ்டாலின் குடும்பத்தோட போய் வருவாரு. பொங்கல் விழாக்களை அந்த பண்ணை வீட்டுல தான் கொண்டாடுவாங்க. அந்த பண்ணை வீட்டையும் தோட்டத்தையும் MK Ramesh என்கிற நபர் பராமரிப்பு செஞ்சிருக்காரு. அதே உளுந்தையில முதலமைச்சர் ஸ்டாலின் குடும்பத்துக்கு சொந்தமான TS springs company குடிநீர் தயாரிப்பு செஞ்சிருக்காங்க. அதையும் அந்த ரமேஷ் பார்த்துக்கிட்டதா சொல்றாங்க. உளுந்தை ஊராட்சி மன்ற தலைவராய் இருந்து உள்ளூர்ல நில மோசடி, தனியார் கம்பெனிகளை மிரட்டி பணம் வசூல் செய்யறது, கொலை மிரட்டல் கேஸ் எல்லாம் அந்த ரமேஷ் மேல இருக்குது. ஆனாலும் ஊராட்சி மன்ற தலைவர் ரமேஷ் கூடவே அந்த திருவள்ளூர் தொகுதி MLA Rajendran பல்வேறு நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு. பொதுமக்கள் மத்தியில ரமேஷ் கூட ராஜேந்திரன் சுத்துறதால எதிர்ப்பு அதிகமா இருந்துச்சு. கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல திருவள்ளூர் தொகுதி வேட்பாளர் உளுந்தை கிராமத்துக்கு ஓட்டு கேட்டு போகும்போது எதுவும் செய்யாத MLA ஏன் ஊருக்குள்ள ஓட்டு கேட்டு வராருன்னு பொதுமக்களே திமுக எம்எல்ஏவையும் காங்கிரஸ் வேட்பாளரையும் விரட்டி விட்டாங்க.
என்னது? யார? யோ, இங்க வந்து கேளு, அங்க நின்னு எதுக்கு பேசிக்கிற? இங்க வா, மேல வா, நான் பதில் சொல்றேன். மேல வா, பதில் சொல்றேன். இந்த மாதிரி வேலையா உனக்கு என்னையா தெரியும்? இன்னைக்கு இந்தியா கூட்டணியில நமது கை சின்னத்துல நமது வேட்பாளர் சத்தியகாந்த் IAS அவர்கள் இங்க நிறுத்தப்பட்டிருக்கார். யாருப்பா பண்ணது? கை சின்னம் தான், கை சின்னம், கை சின்னம், மறந்துடாதீங்கம்மா, கை சின்னம் தான். நம்ம வேட்பாளர் சத்தியகாந்த் IAS அவர்கள்.
அதுக்கப்புறமும் PG Rajendran MLA Ulundai Ramesh தொடர்பு விடலன்னு சொல்றாங்க. CM குடும்பத்துக்கு வேண்டிய ஆளுன்னு ராஜேந்திரன் எம்எல்ஏவும் தொடர்புலேயே இருந்திருக்காரு. இந்த சூழ்நிலையில தான் சென்னை கோயம்பேடு விடுதியில அடைச்சு வைக்கப்பட்டு 15 வயசு சிறுமிய பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி பாலியல் தொழிலுக்கு கட்டாயப்படுத்திய திருவள்ளூர் தொகுதி திமுக இளைஞரணி மாவட்ட நிர்வாகி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், முதல்வர் ஸ்டாலினின் பண்ணை வீடு பாதுகாவலராக இருந்த உளுந்தை ரமேஷ் கைது செய்யப்பட்டிருக்காரு.
வெளி உலகம் தெரியாத தந்தையை இழந்த ஆதரவற்ற சிறுமியை பல முறை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கிய பணவெறி பிடித்த பாலியல் கொடூரன்களை கடுமையா தண்டிக்கணும்னு மக்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆளுங்கட்சியான திமுக தலைவர்களோட போட்டோ எடுக்கிற அளவுக்கு நெருக்கமான குற்றவாளிகள் ஆளுங்கட்சி செல்வாக்க காட்டி தப்பிக்கிற நிலைமை இருக்கு. அண்ணா பல்கலை பாலியல் வன்கொடுமை வழக்குல ஞானசேகரனுக்கு பின்னால யாரெல்லாம் இருந்தாங்கன்னு வெளியில தெரியாமலேயே போனது. அதே போன்ற நிலைமை கோயம்பேடு விடுதியில அடைத்து வைத்து துன்புறுத்தப்பட்ட பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சிறுமிக்கும் நீதி கிடைக்காம போய்விடக் கூடாது. கொடூரன் ரமேஷுக்கு பின்னால யாரெல்லாம் இருக்காங்கன்னு உண்மையை கண்டுபிடிக்கணும். இதே போல வேற பெண்கள் சிறுமிகள் பாதிக்கப்பட்டிருந்தா அதையும் தோண்டி எடுத்து தமிழக பெண்களை பாதுகாக்கணும்னு மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. பாதுகாப்பற்ற நிலைமையில தமிழ்நாட்டை மாத்தி இருக்கும் திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டுற நாள் தமிழக மக்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு பாதுகாப்பான நாளா மாறும்னு மக்கள் சொல்றாங்க. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.